வணக்கம் நண்பர்களே, my V3 உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். My V3 உறுப்பினர்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் ரொம்ப முக்கியமான நாள். அது என்ன அப்படின்னா, SG4 முடித்தவங்களாம் இப்போ சுற்றுலா பயணம் போயிருக்கிறது தெரியும் நமக்கு. அது சுற்றுலா பயணம் அப்படின்றத தாண்டி நம்ம கம்பெனியில் என்ன அப்டேட் இருக்குது, என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவே அனைவருமே SG4 பிடிச்ச அனைவருமே போயிருக்கிறதா நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த தகவல் நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ளே நமக்கு என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். நம்ம அப்ளைனர் ஒருத்தர் போயிருக்காங்க, சார் ஒருத்தர் போயிருக்காங்க. அவர்கிட்ட என்ன ஏது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வீடியோ கொடுக்கலாம். இன்றைக்கி பொறுத்தளவுக்கு வீடியோ வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் சுற்றுலா இந்த மாதிரி தான் இருக்கும். நாளைக்கு மீட்டிங் இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நாளைக்கு சாயந்தரம் நம்ம இதோட வீடியோ என்ன என்ன அப்டேட் அப்படின்றத பற்றி வீடியோ போஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி KYC யாருக்கெல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் ஆகிருக்குன்னு தெரியல, எனக்கு இன்னும் வெரிஃபிகேஷன் ஆகலை. நான் ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடுறேன். அந்த போஸ்ட்டில் வந்துட்டு ஃபோல் பண்ணுங்கள், எத்தனை பேர்த்துக்கு வெரிஃபிகேஷன் ஆகிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனக்கு டவுன்லைனில் கேட்ட அளவுக்கு இன்னும் வெரிஃபிகேஷன் ஆகலை அப்படின்றது மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க எல்லோரும். யாருக்கெல்லாம் ஆகிருக்கோ அவங்க வந்து போல் பண்ணுங்கள். நான் இப்போ ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே நீங்கள் பார்க்க முடியும். Thank you.